அன்புள்ள தங்கத்தமிழன் யூடியூப் சேனல் உங்களை வரவேற்கிறது. வரவேற்பது முருகவேல் திருமலைசாமி செங்குட்டுவன். உங்களுடைய பேராதரவிற்கு என்னுடைய நன்றி. நாளுக்கு நாள் வியூவர்ஸ் அதிகமாயிட்டே போகிறாங்க. மனதுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதை பார்த்தோன்னே பிடிச்சோன்னே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. நேற்று உங்களுக்கு சொல்லியிருந்தேன், புளியோதரை பற்றி சொல்லியிருந்தேன். அந்த புளியோதரை எப்படி செய்கிறது, எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான சப்ஜெக்டாக இருக்குது, பாருங்கள். நான் வந்து திருநெல்வேலியில் படிச்சுட்டு இருந்தேன், ஃப்ளாஷ்பேக். அப்போது ஒரு நாள் நல்ல வெயிலில் திரும்பி வீட்டுக்கு வந்துட்டு இருந்தேன். இப்போ எதுக்கால ஒரு மாமா ரெண்டு பை நிறையா, ஐயர் மாமா ரெண்டு பை நிறையா அரிசி எடுத்து வந்துட்டு இருந்தார். எனக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்து வண்டியை நிறுத்தி, மாமா கொடுங்க நான் பின்னால் வச்சு கொண்டு வரேன்னு. இல்லை தம்பி எதுக்குங்க, இல்லை பரவாயில்ல கொடுங்க மாமான்னு சொல்லி வச்சு கொண்டு வந்து ஒரு வீட்டுக்கு கொண்டு வந்தேன். திருநெல்வேலியில் இப்போ அதெல்லாம் மாறி போச்சு. கடைசி வீடு ஒரு ஓட்டு வீடு, திண்ண வீடு. திண்ணையில் எடுத்து வச்சேன். அவர் தம்பி கொஞ்சம் இருங்கோ அப்படின்னு உள்ளே போனார். போயிட்டு வரும்போது ஒரு நல்ல ஒரு டம்ளரில் ஜலம் கொண்டு வந்தார். அப்புறம் அதை குடிச்சிட்டு அதுக்குள்ளே அவங்க வீட்டிலேருந்து மாமி வந்தாங்க. மாமி ஒரு டம்ளரில் நல்ல வெள்ளி டம்ளரில் மோர் கொண்டு வந்து கொடுத்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் என்னால் அந்த டேஸ்ட்டை வந்து திருப்பி அனுபவிக்க முடியல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் அவர் கேட்டார், என்ன பண்ணுறீங்கன்னாரு. இந்த மாதிரி எம்டிடி ஹிந்து காலேஜில் படிக்கிறேன் அப்படின்னு. அப்புறம் நாங்களும் ஓரளவுக்கு ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். ஒரு வாரம் கழித்து நான் அந்த கோயிலுக்கு போகிறேன், அந்த பெருமாள் கோயிலுக்கு போகிறேன். அப்போ பெருமாள் கோயிலில் மாமா இருந்தாங்க. மாமா நல்லா இருக்கீங்களா அப்படின்னா, தம்பி வாங்க வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போய் இருங்க வரேன் சொல்லி பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு சின்ன தொன்னையில் புளியோதரை போட்டு கொடுத்தாரு. அருமையான புளியோதரை. மேலே 4 நடக்கல அப்படியே முழிச்சு முழிச்சு பார்க்குது. ஒவ்வொரு அரிசியிலையும் எண்ணெய் கோட் பண்ண மாதிரி மிதக்குது. ஒவ்வொரு அரிசியிலையும் எண்ணெய் கோட்டிங் ஆயிருக்கு, மிதக்குது. கம கமன்னு வாசனை. உடனே உட்காந்து அந்த புளியோதரையை உட்காந்து சாப்பிட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு ரெண்டு பேரும் டவுனில் பார்த்துக்கிட்டோம், திருநெல்வேலி டவுனில். அங்கே ஒரு பிராமணர் கடை ஒன்று இருந்துச்சு, காஃபி கிளப், இப்போ இல்லை அது. அங்கே கூட்டிகிட்டு போய் ஒரு காஃபி வாங்கி கொடுத்தாரு. காஃபி சாப்பிட்டேன்னா, மாமா ஒரு சின்ன ரிக்வஸ்ட் அப்படின்னு. என்ன தம்பி சொல்லுங்கன்னாரு. மாமா இந்த புளியோதரை எப்படி செய்கிறீங்கன்னு பார்க்கலாமான்னு. தம்பி இதை மடப்பள்ளியில் செய்வாங்க, நியாயமாக யாரையும் அலௌடு இல்லை, எதுக்கு நான் ஒரு வேலை செய்கிறேன் தம்பி, நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், நீங்கள் வாங்க கூப்பிட்றேன் வாங்க அப்படின்னாரு. ஒரு நாள் சாட்டர்டே அன்னைக்கு காலையில் கூப்பிட்டாரு. போனேன்.
மடப்பள்ளிக்கு வெளியே என்னை நிற்க வச்சார். மடப்பள்ளிக்குள்ளே பார்த்தா ஒரு சின்ன பல்பு, ஒரு 40 வாட்ஸ் பல்பு எரிஞ்சிட்டு இருந்தது. உள்ளே வந்து ஒரு நீளமாக ஒரு பாறை, நீளமாக ஒரு பாறை. அந்த பாறை வந்து குழியாக இருக்குது, இப்படி அந்த குழியாக இருக்குது. ஒரு மாமா வந்து பெரிய அண்டால அரிசி கொண்டு வந்து அதை வேக வச்ச அரிசி சாதம் அதை அப்படி வீசிட்டு போனார். இன்னொரு மாமா வந்தார். ஒரு கிண்ணத்தில் எண்ணெய், நல்ல எண்ணெய், கம கம கமன்னு செக்கெண்ணெய், அதை எடுத்து அப்படி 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 வீசிட்டு போனார். மூணாவது ஒரு மாமா வந்தார். புளிக்காய்ச்சலை வந்து ஒரு பித்தளை தூக்கில் தூக்கிட்டு வந்து அதையும் எடுத்து அப்படி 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 வீசிட்டு போனார். எல்லாம் சிஸ்டமேட்டிக்காக நடக்குது. இது முடிஞ்சுன்னா நாலாவது ஒரு மாமா வந்தார். அவர் தான் சீஃப் டெக்னீஷியன் போல இருக்கு. அவர் ரெண்டு கையை விட்டு இப்படி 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 கலக்கிட்டு கீழே இருக்க அரிசி மேலே இருக்க அரிசி கீழே, கீழே இருக்க அரிசி மேலே இப்படி கொண்டு வந்து அப்புறம் கடைசியில் அப்படி கூர்மாச்சியை பண்ணி, அப்புறம் இன்னொரு மாமா நிலக்கடலையை வந்து சுத்தமாக வறுத்து எண்ணெயில் அப்படி தெளிச்சிட்டு போனார். அப்புறம் இந்த மாமா மறுபடியும் அந்த எண்ணெயில் அந்த நிலக்கடலையை கலக்கி எல்லாம் பண்ணிட்டார். முடிஞ்சது. அப்புறம் உருண்டை எடுத்து நெய்வேத்தியத்துக்கு போயிட்டாங்க. அப்புறம் நான் கொஞ்ச நேரம் கழிச்சு அங்கேயே உட்காந்துருந்தேன். எனக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க, சாப்பிட்டேன். இதுதான் the preparation of புளியோதரை. இது எல்லா கோயிலும் இப்படி தான் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பட் அங்கே பாறையில் பண்ணுறாங்க, எங் மிச்ச கோயிலெல்லாம் எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. பட் எந்த கோயிலில் புளியோதரை பண்ணாலும் அது கோயிலில் என்ன விசேஷம்னா அவங்க சிஸ்டமேட்டிக்காக பண்ணுறதுனால அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அதனால் இந்த டேஸ்ட்டை நீங்கள் அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எனக்கு சொல்கிறேன். இது ஒரு கிளிப்பிங்ஸாக வச்சுக்கோங்க, என்ஜாய் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.